ஒரு சைடில் நம்ம கடலை குப்பை தொட்டி ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே டைமில் டன் கணக்கில் ரசாயனங்கள் கடலில் கொட்டப்பட்டுட்டு இருக்கு. ஒவ்வொரு நாட்டுடைய வளர்ச்சிக்குமே வந்து டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸை கவர்மெண்ட் ப்ரப்போஸ் பண்ணும்போது நாம் தமிழர் கட்சியினர் வந்து அதில் இருக்கிற short range problems, mid range problems, long range problems எல்லாத்தையுமே வந்து அனலைஸ் பண்ணி மக்கள்கிட்ட வந்து அதை எடுத்துகிட்டு போகிறோம். நாம் இதை பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த திட்டத்துக்கு எதிராகவோ மக்களின் வளர்ச்சிக்கு எதிரானதாகவோ இருக்க போகிறது கிடையாது. நம்ம முக்கியமாக பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் அடுத்த தலைமுறையினருக்கும் இது எந்த அளவுக்கான ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற விழிப்புணர்வை கொடுக்கறதுக்கான ஒரு எச்சரிக்கைக்கான ஒரு நடவடிக்கையாக தான் நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு முறை நம்ம இதை செய்யும் பொழுதும் நாம் தமிழர் கட்சியினர் வந்து இந்த வளர்ச்சி திட்டங்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு ஃப்ரேம் பண்ணப்படுறோம். ஆனால் நாம் பேசுகிறதும் செயல்படுறதும் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இப்போ ரீசனாக நடந்திருக்கிற ஒரு இன்சிடென்ட் தான் அதற்கு உதாரணம். கடந்த மே 25ஆம் தேதி விழிஞ்சம் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட்ல இருந்து சேல் பண்ண MSC Elsa 3 அப்படிங்கிற கப்பல் டுவர்ட்ஸ் கொச்சின் போகிற வேளையில் கடலில் ஒரு பெரிய விபத்துக்குள்ளாகி கப்பலும் மூழ்கிடுச்சு. கப்பலில் இருந்த எல்லா கண்டெய்னர்ஸுமே வந்து கடலில் மூழ்கி போனது. கிட்டத்தட்ட அதில் ஒரு 680 கண்டெய்னர்ஸ் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது. அதில் 25 கண்டெய்னர்ஸ் வந்து ஹசார்டஸ் கெமிக்கல் ஐட்டம்ஸ் இருந்ததாகவும் கார்கோ இருந்ததாகவும், ஆல்மோஸ்ட் 88 கண்டெய்னர்ஸில் வந்து ஆயில் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் இருந்ததாகவும் ஒரு தகவல் தெரிவிக்கப்படுது. எல்லாமே வந்து கடலில் ஸ்பில் ஓவர் ஆகி கடலோடு போய் வெறும் எம்டி கண்டெய்னர்ஸ் மட்டுமே ஷோரில் வந்து ஒதுங்கிக்கிட்டு இருக்குது. பெரும்பாலான கண்டெய்னர்ஸ் வந்து கேரளா கடற்கரையோரம் கரை ஒதுங்குது. அதே வேளையில் நிறைய கண்டெய்னர்ஸ் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இணையம், சின்னத்துறை, மிடாலம், வாணியங்குடி, கோடிமுனை, முட்டம், கன்னியாகுமரி இந்த மாதிரியான கடற்கரை ஓரங்கள்லையும் இந்த கண்டெய்னர்ஸ் வந்து கரை ஒதுங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் இருக்கிற எல்லா ஹசார்டஸ் கெமிக்கல்ஸாக இருக்கட்டும், நம்ம என்ன கேள்விப்படுறோம் அப்படின்னா low quality banned polythene covers செய்யக்கூடிய அந்த மெட்டீரியல், சல்ஃபர் மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி அது ரிலேட்டடான ஆயில் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கடலில் கலந்துருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இந்த இன்சிடெண்ட்டை கேரளா கவர்மெண்ட் வந்து ஒரு பேரிடராக அறிவித்து அடுத்த கட்ட துரித நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பட் அதே டைமில் கன்னியாகுமரியில் இருக்கிற மாவட்ட நிர்வாகம் இதை வந்து சைட் விசிட் பண்ணி அனலைஸ் மட்டும் பண்ணியிருக்கிறாங்களே தவிர அதுக்கு அடுத்த கட்ட ஃபர்தரன்ஸ் எதுவுமே அவங்க வந்து செஞ்ச மாதிரி தெரியலை. ஒரு விஷயம் மட்டும் நமக்கு வந்து நிச்சயமாக தெரிகிறது என்ன அப்படின்னா, இது ஹெவியாக வந்து மரைன் லைஃபையும் மரைன் இக்காலஜிக்கல் சிஸ்டம் சூழியலையும் டெஃபினட்டாக பாதிக்க போகுது. Not only coastal life but also வந்து ஷோர் லைஃப்பில் இருக்கிற எல்லாருக்கும் இது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த தான் போகுது. இது வந்து இர்ரிவர்சிபிளாகவும் இருக்க போகுது. ஏன்னா இது ஒன் டைம் நடந்து போயிடுச்சு, அதனால் நம்ம இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த கட்ட வேலைக்கு நம்ம நகர்ந்து போயிட்டோம் அப்படின்னு நினைக்காம இது என்ன மாதிரியான இம்பேக்ட்ஸை ஏற்படுத்த போகுது ஃப்யூச்சரில் அப்படிங்கிறது வந்து அன்பிரிடிக்டபுளாக தான் இருக்குது. கடலில் பல வகையான ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. பல நாடுகளுமே வந்து அதை ஹேண்டில் பண்ண தான் செய்கிறாங்க. ஒரு ஃபோர்ஸ் மேஜர் சுச்சுவேஷனாக இருக்கலாம், ஹியூமன் எரராக இருக்கலாம், இல்லாட்டி ஆப்ரேஷனல் எரராக இருக்கலாம். இந்த எல்லா விஷயங்கள்லையும் நடக்கிற ஆக்சிடென்ட்ஸை அந்தந்த நாட்டின் சட்டத்திட்டங்கள் வந்து அந்த கம்பெனிஸ் மேலேயும் கார்கோ ஓனர்ஸ் மேலேயுமே வந்து ஸ்ட்ரிக்டான நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு இருக்காங்க. இது மாதிரியான ஆக்சிடென்ட்ஸ் வந்து ஃபியூச்சரில் வராமல் இருக்கிறதுக்கான எல்லா ப்ரிகாஷனரி மெஷர்ஸையுமே வந்து அந்தந்த கவர்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஆக்சிடென்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரியாமல் ரொம்ப இன்னெஃபிஷியண்ட்டாக ஹேண்டில் பண்ணுற ஒரு கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சருக்கு கீழே தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற பேரில் கவர்மெண்ட் கொண்டு வர்ற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தை தான் பார்க்க வேண்டியது இருக்குது, because of your inefficiency. இப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் கூட ஒரு 3 points of oil rigs வந்து வரப்போகுது அப்படிங்கிற ஒரு டெண்டர் நோட்டிஃபிகேஷனை நம்ம நியூஸ் பேப்பரில் வாசிக்கிறோம் ONGC company மூலமாக. இப்போ இதை கூட நாங்கள் எப்படி நம்ம நம்புறது? நாளைக்கு இதே மாதிரியான ஒரு பேரிடர் வரும் பொழுது எப்படி இந்த கவர்மெண்ட்டும் இந்த கம்பெனிஸும் எங்களை ப்ரொடெக்ட் பண்ணும்? நாங்கள் எந்த கான்ஃபிடென்ஸில் அக்செப்ட் பண்ண முடியும்? How will we feel confident living under this government? எங்களுடைய மண்ணையும் கடலையும் டார்கெட் பண்ணி கொண்டு வர்ற எல்லா ப்ராஜெக்ட்ஸையும் நாங்கள் வந்து சந்தேகத்தோடு தான் பார்ப்போம். அதுக்கான எல்லா விழிப்புணர்வையும் நாங்கள் மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போயிட்டு தான் இருப்போம். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தின் கடற்கரை பகுதிகள் என்கவுண்டர் பண்ணக்கூடிய எல்லா ப்ராப்ளம்ஸ் அண்ட் சேலஞ்சஸையும் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்க போகிறோம்.